எவ்வளவு கழிப்பாக்கிறது
பிள்ளை என்னையா ட்ரெஸ் மாத்திருக்கா?
தம்பி? நீங்க போயிட்டு அந்த டான்ஸுக்கார பிள்ளை வர சொல்லுங்க தம்பி.
டேய், கண்ணை வச்சு நல்லா பாடுற முண்டை, அறிவு கொண்ட முண்டம்.
தம்பி இந்த பாக்கெட்ல ஒரு 2 ரூபா சில்லறைய போட்டே எடுத்துக்கிறேனே.
போறோம். இதுல பைக்கிட்டே இல்லையே, எதுல போட்டோம்? வாயிலையா போட்ட?
இல்ல இந்த பளினுக்குள்ள போட்டேன்.
அண்ணே இதே மாதிரி நானும் ஆடணுமா? நானும் ஆடணுமா? படுத்துக்கிறவா? நீ சொல்லிட்ட படுத்துறேன்பா. அன்பு செல்வம்,
அங்க கேளுமா.
இதே மாதிரி நானும் ஆடணும். அந்த பையன் ஏதோ டர்ரா ஐயோ நம்ம லவருக்கு முன்னே ஏதோ சொல்லி பூதி பண்ணிடுவாளோன்னு ஒரு பையன்.
அப்படியா?
அப்படிதான் அந்த பையனுக்கு நினைப்பு. அப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நான் அக்கா தானே. இருந்தாலும் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். ஆளுனாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு.
அண்ணத்தா பார்த்தையா, அண்ணத்தை பார்த்தையா, அண்ணத்தை கேக்கேனோ, அண்ணத்தை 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 பார்த்தையா, அண்ணத்தை கேக்கேனோ, அடி பாட்டிட்டோ ஏ பாட்டிட்டோ, அண்ணத்தை பார்த்தையா, அண்ணத்தை கேக்கேனா.
சரி, சுத்தி சுத்தி தரணுமா?
அன்னத்தை
இதையும் அனுப்ப. உக்காந்து யோசிப்பாங்களா, இதை யோசிக்கிட்டு உட்காருவாங்களா?
உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா?
வல வல தரணி.
எனக்கு இதெல்லாம் தெரியாது, போ, ஆட முடியாது.
சைக்கிள் என்ன ஆட நெளி பாய்க்க மாட்டேங்குது.
இந்த பிள்ளை இப்போ ஆடணுமா இல்லை பேக்க தூக்கிட்டு ஓடணுமா? ஆடுறியா இப்போ என்ன சொல்கிறேன்? ஆடணும்லத்தா போட்டி விட்டு வாய் கிளிகளே பேசுகிற பிள்ளைல இப்போ ஆட சொல்லுங்க பாப்போம். ஆடிருமா பாப்பா?
எனக்கு
ஆடு பாப்பா.
டேய் அண்ணா, எனக்கு பதிலா அன்பு சொல்லுவான், பல்ட்டி பாவேன், பரவாயில்லையா?
ஆ அம்பு சொல்ல பின்னாடி அடிக்க சொல்லு போய் குளத்துல.
ஆத்த இதே மாதிரி நானும் ஆடணுமா? ஏம்மா ஆட தெரியாது, ஆடு ஆடுனா எப்படி ஆடுவேன்?
ஏய் சம்பளம் வாங்குறீங்களா? ஆடுன்றாங்க, ஆடுமா.
அண்ணனும் தங்கச்சி இப்படி ஆடி குத்தாட்டம் ஆடி வீட்டில் போய் ரெண்டு பேரும் சலுப்புட.
இருந்தாலும் அவங்க சொன்னதுக்காண்டி எப்படி தெரியுமா? பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஏ அடிக்கிற பிள்ளையா? எந்த பிள்ளை அப்ப இன்னைக்கு மப்ப காட்டா போகவே மாட்டேன்.
ஏய் ஓன் ட்ரைனிங் தானே, அப்புறம் அடிக்க முடியலையா?
நம்ம ட்ரைனிங் தானேன்றீங்களா?
ஓன் தங்கச்சி தானே.
ஏன் தங்கச்சி தான் எல்லாம் பண்ணி தான் ஆகணும் அழியில வகுத்து குழப்புக்காண்டி.
அப்புறம் என்ன? ஆமா.
என்ன பண்றேன்னு தெரியல, கீத்தபுரம் மறந்து போச்சு. சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
சீம சமத்தி ராசாத்தி, நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
அடி சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி. ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டி
ஓ அனுமதி இல்லாம தொட மாட்டேன்.
சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
சீம சமத்தி
சீம சமத்தி ராசாத்தி, நீ சிரிச்சா தாண்டி மகராசி. செக்கச்ச வந்தவளே சின்னவளே, அடி செந்தூர பொட்டு வச்சு நின்னவளே.
ஆக நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க. நான் உங்களை காதலை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால தரணி இங்க வா, ஒரு தடவை நான் கட்டிப்பிடி.
இல்லை, நான் கட்டி பிடிச்ச பழக்கம் இல்லை.
ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணு.
கட்டி பிடிச்ச அன்பு சொல்லும் கோவிச்சுக்குவாரு.
நல்லா இருப்ப.
பரவாயில்ல.
ஓ இதில் கூட உழுகுறேன்.
ஏய் சீக்கிரம் பண்ணியா முதல்ல.
ப்ளீஸ் ஒரு தடவை கட்டிப்பிடிங்க.
எனக்கு கட்டி பிடிச்ச பழக்கம் இல்ல.
வாடி அண்ணன் தண்டி சக்கராத்தி மலை வாடிக்கிட்டு
எலும்பு குத்துதுடா லூசு பையில.
என்ன சொல்ற? நீ மட்டும் அப்படி திண்டு பொறுத்து இருக்கிற பொம்பளை மாதிரி சொல்லுவா. நீ நானும் ஒரே ஆகத்துல பிறந்து அப்படிதான் இருப்பான்.
சரி இருந்தாலும் உங்க காதுல எடுத்து செப்பணும்.
அதனால என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்னா, எள்ளு பூ பல்லழகி எழுந்த பழம் நிறத்தழகி கல்லு பானை சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி
கள்ளுப்பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி
சென்னி பூ சகப்பழகி செம்பக பூ கண்ணழகி வண்டி மை முடியழகி வாசமுள்ள சொல்லழகி எத்தனையோ சொல்வேன் புள்ளே தமிழிலைய வார்த்தை இல்ல. எத்தனையோ சொல்வேன் புள்ளே தமிழிலைய வார்த்தை இல்ல. கத்து குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே கத்து குட்டி கவிஞன்
கவிஞன் நானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
பூங்குயிலே பூங்குயிலே பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையிலே நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே அவடத்தே நீயும் நின்று பாரு.
பொட்டு வச்ச வட்டலில்லா போனதென்ன வீதி உலா வடவருக்கும் கோயில் புறா பரம்பரைக்கு ஏத்தவளா.
பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி முழா, படபடக்கும் கோயில் பூரா பரம்பரைக்கு ஏத்தவளா.
நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில எந்த தேதி நீ தருவே இடம் பிடிச்சு காத்திருப்பி பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி உள்ள.
பட்டு கேளனியும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள.
சைக்கிள் சார்ஜ சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன். சைக்கிள் சார்ஜ சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே பூமையிலே
பாட்ட கொஞ்சம் கேளு
ஆசையிலே அவடத்தே
நீங்க நின்னு பாரு. மைக்கேல் சார்ஜ நான் இல்லை சைக்கிள் சார்ஜ நான் இல்லை கண்மணிய உன்னாலே
கவிஞ நானே பெண்ணாலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு,
அப்போ குயிலே ஆசையிலே நாம் படிச்சு நீயும் நின்னு பாரு.
நீயும் நின்று பாரு.
இருந்தாலும் உங்களை பார்த்தது எனக்கு வந்துருச்சு.
எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? அந்த தண்ணீரிலே முகம் பார்க்கும்.
அப்படி போடுத்தா
ஹலோ லைக் இல்லை.
ஹலோ, தண்ணீரிலே முகம் பார்க்கும்.
என்ன வேதனை இல்லை.
ஹலோ. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
இன்னார்க்கு கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
இனி உன்னை தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
உன்னிடத்தில் இத்தனை நாள்
உன்னிடத்தில் இத்தனை உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு,
சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவனே உன்னை நினைத்தேனே, உம்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம். நான் சொன்ன
நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
இதை கண்டு தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்ச என்னும் பாடலிலே என்னை என்னை கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறந்து
நல்ல இசை தேடலிலே வேறெதையோ மறந்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ ஓ,
என்னுடைய சாரீரனா
ஒன்றை ஒன்றுதான் இனிமேல் பிரியாது.
அல்ல அல்ல அமுதம் குறையாது. பிள்ளை தமிழ் பல்லு உன் கண்ணில் உள்ள கல்லு
என்னாலும் என்னாலும் உன்னை நீங்காது, இனி காலம் தோறும் ஓயாது ஆலாபனும்.
இனி காலம் தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பண்
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே,
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
கல்யாணம் வைபோகம் தன்னாளாகும் அம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும்
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டம்.